எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ள, அதுவும் ஒரு அழகான வீட்டோடு இருக்கக்கூடிய ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் தென்னந்தோப்பு ப்ளஸ் மாந்தோப்பு ரெண்டுமே சேர்ந்து இருக்கக்கூடிய தோட்டம் சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். தோட்டத்தோட கன்னி மூலையில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு மட்டும் இல்லை, இது கூடவே இன்னும் ரெண்டு வீடு இருக்குது. மொத்தமாக மூணு வீட்டோட இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலோடு இருக்குது. ஒரு நீட்டான வீடு. வீட்டுக்கு வெளியும் கூலிங் ஷீட் போட்டு ரொம்பவே கார் நிறுத்துறதுக்கு எல்லா சௌகரியத்தோடும் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான வீடு அது. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொய்யா மரம், மாமரம், பலா மரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான ஃப்ரூட் செடிகள் வச்சுருக்காங்க. இது வந்து இன்னொரு வீடு. இந்த வீடு கரெக்டாக ஒரு பத்துக்கு பதினாறு சைஸ் இருக்கும். இது வந்து நம்ம கெஸ்ட் யாராக வந்தால் தங்க வைக்கிறதுக்கு எல்லா சௌகரியத்தோடும் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இன்னொரு வீடு இருக்குது, அது ஓட்டு வீடு. அதில் வந்து நம்ம லே லேபர்ஸ் யாராவது வேலைக்கு இங்கேயே தங்க வைக்கணும், தோட்டத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம இந்த ஓட்டு வீட்டில் தங்க வச்சுக்கலாம். இதில் வந்து ஆல்ரெடி குடியிருந்த வீடு. இதில் ஒரு கிச்சன், ஒரு ஹாலோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயினாக நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு நாள் வர்றனாலும் ரொம்பவே பிரச்சனை கிடையாது. இல்லை நம்ம இங்கே ரெகுலராக இங்கேயே ஸ்டே பண்ணுறதுனாலும் பக்கத்துலேயே நிறைய தோட்டச்சாலைகள் இருக்கிறனால இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அருமையான ஏரியா. மெயினாக இந்த தோட்டத்தோட கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம். கோவிந்தாபுரத்துலேருந்து கேரளாக்குள்ளே ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். தோட்டத்தில் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது தென்னை மரங்கள் இருக்குது. எல்லா தென்னை மரங்களுமே நாட்டு மரங்கள், நல்ல காப்பில் வச்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் கல்லுக்கு எதுவும் கொடுக்க கிடையாது. நீங்கள் கல்லுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இப்போ கேரளா கவர்மெண்ட்டே எடுத்து பண்ணிகிட்டு இருக்கு. அதனால் க உங்களுக்கு கல் மூலமாகவும் நல்ல வருமானம் வந்துடும். கூடவே பாக்கு மரங்களும் உள்ள வச்சுருக்காங்க. அதுவும் உங்களுக்கு அது மூலமாகவும் உங்களுக்கு இன்கம் வந்துருக்கும். ஏன்னா பாக்கு மரங்கள் தென்னை மரங்கள் ஈக்குவலாக அதுவும் நல்ல வருமானம் கொடுக்கும். தென்னை மரங்கள் ப்ளஸ் பாக்கு மரங்கள் இல்லாமல் உங்களுக்கு மாமரங்களும் தோட்டம் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. அது மூலமாகவும் நல்ல வருமானம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செந்தூரம், பங்கனப்பள்ளி, நீலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வகையான மாமரங்கள் உள்ள உள்ள வச்சுருக்காங்க. எல்லாம் நல்ல வெரைட்டியான மாமரங்கள். மெயினாக கேரளாக்குள்ளே இந்த ஏரியாலாம் மேங்கோ சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மாங்காவோட ரேட்டு நல்ல ரேட்டுக்கு போகும். ஸோ அதனால் உங்களுக்கு இது மூலமாகவும் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கும். பூமியும் நல்லா நீட்டான பூமி, வாஸ்துக்கும் ஒரு நல்ல ஒரு அருமையான பூமி, நல்லா நீட்டாக பராமரிப்பு பண்ணி ரொம்பவே அருமையாக வச்சுருக்காங்க. வருமானத்துக்கும் குறையே கிடையாது. மெயினாக தார் ரோட் பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் தார் ரோட்லேருந்து டைரெக்டாக தோட்டத்தில் வர மாதிரி தோட்டம் அமைஞ்சிருக்கு. தண்ணீர் வசதிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு வந்துடுது. இபியும் ஃபைவ் ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. மெயினாக தோட்டத்துக்கு எல்லா சாரியுமே வந்துடுது. உங்களுக்கு தனி கிணறு வந்துடுது, வீடும் மூணு வீடு வந்துடுது, தார் ரோட் பேஸ் வந்துடுது. வருமானத்துக்கும் குறை கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு ஏரியா நல்லா கிளைமேட் சூப்பராக இருக்கக்கூடிய ஏரியா, நல்லா ஹில் வியூவோட உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம தோட்டத்துலேருந்து ஒரு நாலு தோட்டத்தால பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்ல மலைகள், நல்ல ஒரு அழகான ஹில் வியூவோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயினாக நம்ம வந்து ஒரு வருமானம் வரணும், ஒரு இன்வெஸ்ட் பண்ணால் அதுக்கு ரிட்டர்ன்ஸும் வரணும், அது கூடவே நம்ம போனாலும் ஒரு ரெண்டு நாள் நிம்மதியாக தங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும்.
இந்த கிணறு நம்மளுக்கு தனி கிணறாக வந்துடுது. இந்த ஏரியாவில் தண்ணிக்கும் பிரச்சனை கிடையாது. தண்ணி சோர்ஸ் நல்லாவே இருக்கக்கூடிய ஏரியா. ஏன்னா நம்ம கேரளாக்குள்ளே பார்த்தீங்கன்னா மெயினாக பக்கம் பக்கமே ரெண்டு மூணு டேம் இருக்கிறனால தண்ணியும் பிரச்சனை கிடையாது. அதேமாதிரி மழையும் நல்லா கிடைக்கும். இந்த தார் ரோட்லேருந்து டேரெக்டாக நம்ம லேண்டுக்குள்ளே உள்ள ரீச் பண்ணிடலாம். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டரை ஏக்கர் இந்த எல்லா செட்டப்போடு சேர்த்து ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் ஓனர் கேட்குறாங்க. நீங்கள் தோட்டத்தை நேரில் விசிட் பண்ணுங்கள். தோட்டம் ஏரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் இதிலிருந்து எவ்வளோ மேக்ஸிமம் கம்மின்னு பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.